Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நேற்று வந்து நம்ம விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தல் முடிவு எல்லாம் வந்துச்சு. எதிர்பார்த்தது தான் அது. ஆனாலும் கூட வந்து அந்த தொகுதியில் வந்து ஐம்பது சதவீதம் அளவுக்கு வன்னியர் சமுதாய மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி வரும். முப்பது சதவீதத்துக்கு மேலே பறையர் சமுதாய வாக்குகள் அங்கே இருக்குது கணிசமான அளவில் அப்படின்னு சொல்லலாம் சொன்னாங்க. மக்களுக்கும் வந்து தொடர்ந்து வந்து அந்த திமுக அரசாங்கத்தினுடைய மீது உள்ள வெறுப்பு வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே வருது. இருந்தாலும் இவங்க வந்து பணத்தள்ளி வீசுவாங்கன்னு தெரியும். இதில் வந்து இந்த தேர்தலில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நமக்கு ஆதாரபூர்வமாக ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிது. என்ன அப்படின்னா, ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க. அதுக்கு மேலே கொடுத்தாங்களா இல்லைன்னு நமக்கு தெரியாது. எனக்கு கிடைச்ச தகவல் ஐயாயிரம் ரூபாய். அது எப்படின்னா, நம்ம என் கூடவே இருக்கக்கூடிய ஒரு நண்பர், எனக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் ஒரு நிறுவனம் நடத்துகிறாரு. அவருக்கு நிறுவனத்தில் ஒரு வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டவர். அவர் வந்து அவருக்கு வந்து அங்கேருந்து ஃபோனில் பேசி அவருக்கும் அவருக்கும் மனைவிக்கும் ரெண்டு ஓட்டு ரெண்டு ஓட்டுக்கும் வந்து ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஜிபே மூலமாக அனுப்பி அப்புறம் டிக்கெட் போட்டு கொடுத்து ரெண்டு பேரும் இங்கேருந்து அங்கே போய் ஓட்டு போட்டுட்டு அப்புறம் நேற்றுக்கு பூதாவே நேற்றுக்கு இன்றைக்கி அவ்வளோதான், நாளைக்கு தானே வர போகிறாங்க. நல்ல சாராயமெல்லாம் வாங்கி கொடுத்து நல்லா குளி குளிர்விச்சதுருக்காங்க. இந்த தகவல் நேற்றுக்கு பகலை வந்து எனக்கு இங்கே ஓட்டு எண்ணிக்கை நடந்துட்டு இருக்கும்போது அவரை சந்தித்து பேச முடிஞ்சது. அப்போ அந்த நண்பர் இந்த தகவலை பகிர்ந்துக்கிட்டார். அதில் இன்னொரு அதிர்ச்சி தகவல்னு சொன்னார். ஒரு கூறுகெட்ட ஒரு ஒரு பைசாவுக்கு புரோஜனம் இல்லாத ஒரு தேர்தல் கமிஷன் தமிழ்நாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதை பற்றி ஒரு தகவல் சொன்னார். என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பேருக்கு அந்த குறிப்பிட்ட அந்த நபர்னா இப்போ சொன்னோம்ல ஐயாயிரம் ரூபா ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபா வாங்கிட்டு இங்கேருந்து போய் கணவனும் மனைவி ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. இவருக்கு வந்து ஓட்டு சென்னையில் இருக்குது. சென்னையில் ஓட்டர்ஸ் ஐடியும் இருக்குது. கடந்த தேர்தலில் சென்னையில் அவர் ஓட்டும் போட்டிருக்கார். சென்னையில் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து ஓட்டு போட்டார். சென்னையில் ஓட்டு போட்டுட்டு கையில் அந்த நுனியில் தான் அந்த இது இருக்குது, அதை வெட்டி விட்டாச்சு. வெட்டி விட்டு அங்கே போய் அங்கே ஓட்டு லிஸ்ட்டில் வந்து பேர் இருக்குது. ஓட்டர்ஸ் ஐடி அங்கே இல்லை, ஓட்டர்ஸ் ஐடியும் ஓட்டு சென்னையிலும் இருக்குது. இதே மாதிரி வந்து விக்கிரவாண்டியில் வந்து ஓட்டு ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் அந்த பழைய லிஸ்ட்டில் உள்ள பேர் இன்னமும் அந்த குடும்பத்தில் அப்பா அம்மா எல்லாத்துக்கும் பேரோடு சேர்ந்து இவருக்கு பேர் அங்கே இருக்குது. அந்த லிஸ்ட் அடிப்படையில் தான் இவங்க அங்கே ஓட்டு போட கூப்பிட்டுருக்காங்க. அங்கே வேறு ஆவணத்தை காணிச்சிட்டு, ஏன்னா இதே ஐடியா கொடுத்தா ஒருவேளை இது சென்னையில் ஓட்டு இருக்குங்கிற மாதிரி காணிச்சு கொடுத்துரும். அதில் வேறு ஆவணத்தை காட்டி கொடுத்துட்டு காட்டிட்டு ஓட்டு போட்டுட்டு வந்தாச்சு. ஒரு கூறுகெட்ட ஒரு தேர்தல் கமிஷன் நட தமிழ்நாட்டில் இருக்குது பார்த்தீங்களா. உயிரோட இருக்க டபுள் என்ட்ரி எங்கெங்கெல்லாம் இருக்குது அதை சரியாக இன்னமும் முறைப்படுத்தலை. இதில் வேறு ஆதார் கார்டை நூலை அதை நூலை எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னமும் முறைப்படுத்தலை. எங்கெங்கெல்லாம் சம்மந்தம் இல்லாமல் ஓட்டெல்லாம் போச்சு. அதே மாதிரி இந்த விக்கிரவாண்டி தொகுதியிலேயே வந்து இதுக்கு முந்தைய இப்போ சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டுகள் வந்து செத்து போன ஓட்டெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
எவ்வளோ பெரிய கேவலமான வேலையை பார்த்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து தேர்தல் கமிஷனுக்கு கிடை தெரியாதுன்னு சொல்லி நம்ம நம்பணும். அப்படிதான் அந்த தேர்தல் கமிஷன் எதிர்பார்க்குது. ஒரு சின்ன ஏரியா தானேங்க, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் ஓட்டு. நான் முப்பத்தி மூணுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு வந்து வந்த தகவல் முப்பத்தெட்டாயிரம் ஓட்டு அந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்குது. ஒரு சின்ன தொகுதி தானே. இந்த ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம், ரெண்டு லட்சத்தி நாற்பது வேணா வச்சுருங்க. இந்த எண்ணிக்கையில் உள்ள ஒரு மக்கள் ஓட்டு ஓட்டர்ஸை வந்து முறையாக ஓட்டுக்கு பணம் கொடுக்காம உங்களால் தேர்தல் நடத்த முடியலன்னு இழுத்து மூடிட்டு போயிடலாம் சார். எதுக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க? வேலை பார்க்கறது அர்த்தம் இல்லை. இந்த சத்யபிரதா சாகுனிலாம் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் திமுகவில் சேர்ந்து அந்த ஏதோ கிளை செயலாளரோ இல்லை ஒன்றிய செயலாளரோ இல்லை வட்ட செயலாளரோ ஏதோ ஒரு பதவியை வாங்கிட்டு அவர் பாட்டுக்கு அந்த வேலையை பார்த்துட்டு போகலாம். இவ்வளவு இப்படியாமாங்க ஒரு அதிகாரி கொத்தடிமை வேலை பார்ப்பாங்க ஆளுங்கட்சிக்கு. கீழ்த்தரமாக இருக்குங்க இதெல்லாம் நினச்சி பார்த்தாலே. ஒரு இதை உங்களால் நடத்த முடியல. நம்ம தமிழகம் முழுக்க ஏற்கனவே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன மாதிரியெல்லாம் நடந்துச்சு. அப்போ இப்போ ரெண்டாயிரத்தி பாராளுமன்ற தேர்தலில் என்ன கூத்தெல்லாம் அரங்கேற்றினாங்க. அத்தனைக்கும் இந்த ஆள் உடந்தே இருக்காருன்னா அப்புறம் இவரை எதுக்கு வச்சிருக்காங்க? சரி, ரைட், இப்போ விஷயத்துக்கு வரேன். இதில் வந்து திமுக வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி முப்ப ஐம்பத்தி மூணு ஓட்டு வாங்கி திமுக வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. பாமக வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ஓட்டு வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சி வந்து பத்தாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது வந்து நிலவரம். இப்போ இதில் வந்து என்னுடைய பார்வை என்ன, இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே இது இப்போ ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடந்து பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற தொகுதி வந்து விழுப்புரம் ச பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே வருது. அதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ரவிக்குமார் நின்று வெற்றி பெற்றார். அந்த இதில் அந்த அவங்க வாங்கின ஓட்டு வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதில் பாமக வேட்பாளர், இது இது பாஜக பாமக அந்த அணியில் வந்து பாமக வேட்பாளர் நின்னாரு. அவர் வந்து இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளால முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு ஓட்டு வாங்கியிருக்காரு. இது ஒரு முக்கியமான ஒரு கணக்கு புள்ளி விவரம். முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஓட்டு இப்ப சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் வாங்கின பாமக வேட்பாளர் பாமகவுக்கு கிடைச்சிருக்கு. அதை தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நின்னவர். அதே கூட்டணியில இருந்து இப்போ பாமக அந்த சட்டமன்ற தொகுதியில நிற்கும் போது ஐம்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகள் கிடைச்சிருக்கு. அப்படின்னா முப்பத்தி ரெண்டுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலாயிரம் ஓட்டு அளவுக்கு வந்து அதிகமாக தான் கிடைச்சிருக்கு. annamalai பிரச்சாரம் பண்ணது அது இது எல்லாம் சேர்ந்து அதிகமாக கிடைச்சிருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு. இவ்வளவு தூரம் மக்க பணபலம், ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம், அப்புறம் வந்து இன்னும் வந்து வேட்டி சேலை அது இது எல்லாம் கொடுத்து கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு அமைச்சர்கள் அங்கே போய் கிடந்து ஒரு நாற்பது ஒரு ப இருபதா பதினெட்டு எம்பிக்கள் போய் கிடந்து, அப்புறம் எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் இளவரசர் ரெண்டு நாள் அங்கே முகாம், இதெல்லாம் பண்ணி இவ்வளோத்தையும் செய்த பிறகு கூட வந்து பாஜக அணிக்கு வந்து இவ்வளோ ஓட்டு கிடைச்சிருக்குங்கிறது ஒரு சின்ன பாயிண்டை நம்ம இந்த இடத்துல எடுத்துக்கலாம், கவனத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் இன்னொரு புள்ளி விவரத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். அதிமுக வந்து அந்த பாராளுமன்ற தேர்தலில் விட்ட வேட்பாளர் அறுபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருந்தாங்க. அதிமுக வேட்பாளர், அங்கே நிறுத்தப்பட்ட வேட்பாளர் பாராளுமன்ற தே தேர்தலின் போது இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த பகுதிக்குள்ளால அறுபத்தி ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஓட்டு கிடைச்சிது. இப்போ அவங்க தேர்தலில் நிக்கல, புறக்கணிச்சிட்டாங்க.
நீங்க இந்த அறுபத்தி அஞ்சையும் அந்த விடுதலை சிறுத்தைகள் வாங்கின எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தெட்டு ஓட்டு இருக்குல்ல, ரெண்டையும் கூட்டினீங்கன்னா இப்ப வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்கல்ல திமுக வேட்பாளர், கரெக்டா வருது. சரிதானே? கிட்ட அது சமன் செய்து வருது. கிட்டத்தட்ட அண்ணா திமுக வாங்கின ஓட்டும் திமுக வாங்கின ஓட்டையும் கூட்டினீங்கன்னா, அந்த பாராளுமன்ற தேர்தலில் வாங்கின அந்த ரெண்டு அணியும் வாங்கின ஓட்டை அப்படியே கூட்டினீங்கன்னா அது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வருது. கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும், முன்ன பின்ன இருக்கும், வித்தியாசம் கொஞ்சம் சிறிய வித்தியாசம் இருக்கும். அதேமாதிரி பாஜக அணி வந்து இந்த ஓட்டு வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம் ஓட்டு அளவுக்கு வந்து அதிகமான எண்ணிக்கை கூடுதல் ஓட்டு வாங்கியிருக்காங்கிறத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுல இருந்து நான் வந்து என்ன முடிவுக்கு வரேன், என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பங்காளிகள் ஒன்று சேர்ந்திருக்காங்கிறத இந்த இடத்துல நம்ம அழுத்தமா புரிஞ்சுக்கலாம். பங்காளிகள் ஒன்று சேர்ந்திருக்காங்க. அதாவது என்னைக்கு இருந்தாலும் சரிதான், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று திமுகங்கிற கட்சி இருக்கணும், அதற்கு மாற்று வந்து அண்ணா திமுக இருக்கணும். அதுக்காக திமுகவை வாழ வைக்கிறதுக்காக edappadipalanisamy அண்ணா திமுகவை அழிக்கிறதுக்கும் தயாரா இருக்காரு. எலெக்ஷன் நிக்க வேண்டியது தானே. அப்ப நீங்க ஏன் நிக்கலைங்கிறது இப்ப புரியுதா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக நிக்காது, புறக்கணிக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே மறைமுகமா நீங்க தொண்டர்கள் நிர்வாகிகள்கிட்ட எல்லாம் சொல்லி, தொண்டர்கள்ட்ட சொல்ல முடியாது, நிர்வாகிகள்கிட்ட சொல்லி அது தொண்டர்கள் மூலம் வரைக்கும் கொண்டு போய் இவங்களை வந்து நீங்க எல்லாம் உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒரு ஒரு மறைமுக உத்தரவின் உத்தரவு அடிப்படையில ஓட்டு போட வச்சிருக்காரு அப்படிங்கிறத இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. இப்ப எந்த அளவுக்கு அந்த பங்காளி பாசம் இருக்குங்கிறத நாம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். நான் அதனால தான் திருப்பி திருப்பி சொல்றேன். இந்த எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்ட பாராளுமன்ற தேர்தலில் தெருவும் திண்ணையுமா போன போவார் எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லி தேர்தலுக்கு முன்னாடி நான் பல இடத்துல சொல்லிட்டே வந்தேன். தேர்தல் முடியும் போது அவர் வந்து தெருவும் திண்ணையுமா ஆயிட்டாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல் வரும்போது அதிமுகவும் திமுகவும், அதாவது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக திமுகவும் கூட்டணி வைக்கும்னு நான் சொன்னேன். விக்கிரவாண்டி தேர்தலில் கூட்டணி வச்சுட்டாங்க. போ பாராளுமன்ற தேர்தலையும் கோயம்புத்தூர் இந்த மாதிரி பல இடங்கள்ல கூட்டணி வச்சுக்கிட்டாங்க, விட்டு கொடுத்துக்கிட்டாங்க. விக்கிரவாண்டியில அப்பட்டமாவே இவர் புறக்கணிச்சதனுடைய நோக்கமே திமுகவுக்கு ஓட்டு போட வைக்கிறதுங்கிறது இப்போ நம்ம புரியுதா? அவங்க இப்போ தானே சமீபத்தில் வாங்கியிருந்த ஓட்டு தானே. இப்போ கிட்டத்தட்ட அறுபத்தையாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு ஓட்டு வாங்கியிருந்தாங்க. எழுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு தான் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு அந்த தொகுதியில கிடைச்சது. இவங்க நின்று போட்டியிட்டா கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் ஓட்டு தானே வித்தியாசம். ஏழாயிரம் ஓட்டு தானேங்க, போ அடிச்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு களம் இறங்கி இருக்கலாம்ல. அப்ப இறங்கியிருந்தா திமுகவினுடைய வெற்றி பாதிக்கப்பட்டிருக்கும். இதுதான் இதுல சூத்திரம். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேற, இங்க வேற. அப்ப நீங்க அதுல நின்றிருந்தாருன்னா, எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் நிப்பாட்டி இருந்தாருன்னா, ஏற்கனவே வாங்கின ஓட்டு அவங்க வாங்கினாலே நிச்சயமாக வந்து அடி வாங்கும். எது? திமுகவினுடைய வெற்றி பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படிங்கிறது இவருடைய எதிர்பார்ப்பு. இந்த இடத்துல இருந்து தொகுதியில வந்து அவங்க ரெண்டாவது இடத்துல தான் இருக்காங்க, ஒன்றும் மூணாவது இடத்துல எல்லாம் இல்லை. அதனால மூணாவது இடத்துக்கு அவர் போயிருவாருங்கிற பயம் கூட அவருக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை.
இருந்தாலும் அவர் போயிடுவார்னு நினைச்சிட்டு தான் அவர் எலெக்ஷன்ல நிக்கல அப்படின்னா நான் அப்படிதான் நினைச்சிருந்தேன். என்னுடைய பார்வை அப்படிதான் இருந்துச்சு. ஆனால் ரிசல்ட் வந்த பிறகு என்னுடைய பார்வை என்ன, அதை அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது திமுக வாங்கின ஓட்டம், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நிறுத்தப்பட்ட வேட்பாளர் எம்பி வேட்பாளர் ரவிக்குமார் அவர்கள் வாங்கின விக்கிரவாண்டி ச சட்டமன்ற தொகுதிக்கு உள்ளால அவர் வாங்கின ஓட்டம், இப்ப வந்து அதே சட்டமன்ற தொகுதிக்குள்ளால அண்ணா edappadipalanisamy விட்ட வேட்பாளர் வாங்கின ஓட்டம் ரெண்டை கூட்டும் போது ஒரே டேலி ஆகுது. அது அதுக்கு முன்னாடி எந்த சமயத்துலையும் வந்து அண்ணா தி திமுகவுக்கோ அண்ணா திமுகவுக்கோ லட்சத்துக்கு மேலே ஓட்டு போனதே கிடையாது. அது கம்மியாக தான் வந்திருக்கு. தொண்ணூறு அந்த மாதிரி கூட சில நேரங்களில் வந்திருக்கு. பாக்கியெல்லாம் எண்பது, அறுபது, அறுபத்தஞ்சு, ஒரு ஐயாயிரம் ஓட்டு வித்தியாசம், ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசம், இப்படி தான் பெரும்பாலும் வெற்றி பெற்றிருக்காங்க. அங்கே வெற்றி அந்த சட்டமன்ற தொகுதியில் அவ்வளவுதான் இருக்குது. அப்போ இந்த எலெக்ஷன்ல மட்டும் அந்த அவ்வளவு தூரம் மேலே ஏறினதுக்கு காரணம் வந்து இவங்க புறக்கணிச்சது, அதிமுக புறக்கணிச்சு இந்த ஓட்டு அவ்வளோத்தையும் அவங்களுக்கு தள்ளி விடுறக்கூடிய வேலையை கன கச்சிதமாக பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்களுக்கு நோக்கம் வந்து திமுக தோத்தரக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க. நான் கூட நினைச்சேன் அவங்க எல்லாம் வாபஸ் வாங்கினால மறைமுகமா அது வந்து பாமக வேட்பாளருக்கு ஆதரவாட்டு வருவாங்க, வந்து ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அப்படி ஓட்டு போடும் பட்சத்துல திமுக வந்து வெற்றி வாய்ப்பை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஏன்னா பெரிய நெருக்கடியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடும், ஏன்னா அங்கே வன்னியர் சமுதாய ஓட்டு வந்து அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது நான் நினைச்சிருந்தேன். ஆனால் இங்கே இப்போ பார்க்கும்போது அப்படி இல்லை. இவங்களே வந்து நீங்க உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கிறத ஆதரிச்சிருக்காங்க, ஆதரிச்சு உள்ளால பிரச்சாரமே பண்ணியிருக்காங்க, கிரவுண்ட் லெவலில் நிறைய பண்ணியிருக்காங்க. அதிமுக நிர்வாகிகளே அதை நேரடியாகவே பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தேவை பணம், அதை கொடுத்துருக்காங்க. கொடுத்தா பண்ணிட்டேன். நான் என்ன கேட்குறேன்னா, இந்த வருஷம் உதயசூரியனு போட்டவன் அடுத்த இந்த எலெக்ஷனு போட்டவன் அடுத்த எலெக்ஷன்ல அந்த உதயசூரியனு போட்ட அதிமுக விசுவாசிகள் எப்படி உங்களுக்கு மறுபடியும் ரெட்டை இலைக்கு வந்து ஓட்டு போடுவான்னு எதிர்பார்க்குறீங்க? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலின் போது பாஜகவும் அதிமுகவும் கூட்டணியில இருந்தாங்க. அந்த கூட்டணி வச்சதுனால அதாவது கிறிஸ்தவங்க வந்து இந்த கூட்டணியை விட்டு வெளியே போயிட்டாங்க. அதிமுகவில் உள்ள கிறிஸ்தவங்க வந்து பேருக்கு நிர்வாகிகள் இருந்தாங்களே ஒழிய அவங்க அதிமுகவுக்கு அந்த நிர்வாகிக்குள்ள மு முழுக்க ஓட்டு போடல. ஒன்று ரெண்டு பேர் மனசாட்சிப்படி போட்டிருக்காங்களே ஒழிய, அதுவும் கன்னியாகுமரி மாதிரியான இடங்கள்ல கூட்டணி பாஜக நின்று பார்த்தீங்கன்னா அங்கே ஓட்டே போடல. அந்த குடும்பத்தில் உள்ள ஓட்டும் போடல, அந்த நிர்வாகிகள் ஓட்டும் போடல. ஆனால் செலவெல்லாம் செலவுக்குள்ள இது நாங்கள் அதை பண்ணி இதை பண்ணி கணக்கில் ரூபாயெல்லாம் வாங்கியிருக்காங்க, செலவெல்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னொன்று அதுலேயும் கூட ஒரு ஸ்டெப்பு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இடைத்தேர்தல் நடக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இடைத்தேர்தல் நாகர்கோவில் பாராளுமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல், அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு வந்து தளவாய் கன்னியாகுமரி பாரா சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கதை, எங்கள் ஊரு கதை அது. பா பாராளுமன்ற தே பாராளுமன்ற வேட்பாளர் பாராளுமன்றத்து இடைத்தேர்தல் வசந்தன் கோ வசந்தகுமார் அவர்கள் மரணம் அடைந்தது வந்து இடை இடைத்தேர்தல். அப்போ இடைத்தேர்தலில் பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் எம்பி வேட்பாளர். ஆனால் சட்டமன்ற தொகுதியில் நிற்கக்கூடிய இது வந்து கூட்டணி கொடுத்துருக்காங்க இரட்டை இலைக்கு. அது யாருன்னு தளவாய் சுந்தரன் என்னார், அவர் தான் இப்போ எம்எல்ஏ. அப்போ அந்த இடத்துல வந்து அங்கே என்ன நிலைப்பாடாக இருந்ததுன்னா, கிறிஸ்தவர்கள் இல்லை முஸ்லீம்கள் கொஞ்சம் தான் எண்ணிக்கையில் இருப்பாங்க முஸ்லீம். அந்த முஸ்லீம்கள் கிறிஸ்தவங்க என்ன மொழி என்ன மாதிரி ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா ரெட்டை இலைக்கு போடக்கூடியது ஓரளவுக்கு போட்டிருந்தாங்க. அது பெருசாக ஒன்றும் போடலை, ஓரளவுக்கு தான் போட்டாங்க. ஆனால் சுத்தமா வந்து பாஜகவை புறக்கணிச்சாங்க. ஒரு ஓட்டு கூட போடல. கூட்டணிங்கிற அடிப்படையில் அவங்க போடவே இல்லை. அதை விட முக்கியம் வந்து அவங்க ரெட்டைலைக்குன்னு அந்த அதாவது எம்எல்ஏ எலெக்ஷன்ல ரெட்டைலைன்னு அந்த இதுக்கு கூட ஒரு சிலர் தான் போட்டிருந்தாங்க. பாக்கி பெரும்பாலானவங்க வந்து திமுக பக்கம் அப்படியே நேர எதிர். அதாவது எம்ஜிஆர் விசுவாசின்னு சொன்னாங்க, ஜெயலலிதா விசுவாசின்னு சொன்னாங்க, பச்சை குத்திட்டு அலைஞ்சாங்க. எங்கள் ஊர் பக்கத்துலலாம் வீட்டில் முன்னாடியே ஜெயலலிதா ஃபோட்டோ இந்த படத்தையும் இந்த எம்ஜிஆர் படத்தையும் வச்சு வீட்டே கட்டினாங்க. இதெல்லாம் பண்ணி வந்து இதெல்லாம் பண்ணி பெரு மெயின் ரோட்லேயே வச்சு வச்சிருந்த ராஜாவூரில் வச்சிருந்தாங்க. இதெல்லாம் செய்தாங்க. அந்த நிர்வாகிகள் வந்து அப்படியே போய் திமுகவுக்கு போயிட்டாங்க, நேர எதிர்கட்சி அது. அப்போ அவங்களுக்கு சித்தாந்தம் அதெல்லாம் இல்லை. மத குருக்கள் மதவாதிகள் என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்பங்கிறதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் இந்த முடிவு எடுத்துட்டாங்க. அப்பவே வந்து இங்க இருந்து நடை கட்டிட்டாங்க. கிறிஸ்டின் முஸ்லீம் வந்து அதிமுகவில் உள்ளவங்க நேரே போய் திமுக பக்கம் போய் ஐக்கியமாயிட்டாங்க, நேர திமுக போயிட்டாங்க. அப்படி போனவங்க போகாதவங்க ஒரு சிலர் இருக்காங்க. பெரும்பாலும் ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே போயிட்டாங்க சார். தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே போயிருப்பாங்கிறது என்னுடைய பார்வை. அப்படி போனவங்க அதுக்கு பிறகு வந்து ரெட்டையில பக்கம் வந்ததே இல்லை. இந்த தே கடிந்த இந்த பாராளுமன்ற தேர்தல் அஞ்சு வருஷத்துக்குள்ளால முன்னாடி போனவங்க, அதுக்கு பிறகு உள்ள சட்டமன்ற தேர்தல், அதுக்கு பிறகு இப்போ வந்து edappadipalanisamy அந்த கூட்டணி விட்டு வெளியே போய் நான் வந்து தனியாக நிற்கிறேன்னு சொல்லிட்டு போய் பாஜக அணிலேருந்தே வெளியே போயிட்டாரு. அவர் தனியாக தான் வேட்பாளர்னு நிப்பாட்டியிருந்தாரு. அப்படி இருந்தாலும் அன்று போனாங்க பாருங்க, அந்த போன அதிமுக விட்டுட்டு அன்னை போன கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுல ஒரு ஓட்டு கூட பழையபடி வந்து அதிமுக கிடைக்கல. நான் இப்போ என்ன சொன்னேன்னா, விக்கிரவாண்டியில அதிமுகவுக்கு போட்ட ஓட்டை வந்து திமுக கொண்டு போட்டாங்கல்ல, இனிமே அவங்க மறுபடியும் வந்து ரெட்டை இலைக்கு ஓட்டு போடுவாங்கன்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க? நீங்க எல்லாம் சொல்லி கொடுத்துட்டீங்க போடுங்கன்ட்டு. அதே மாதிரி திமுக காரன் உங்களுக்கு போடுங்கன்னு சொல்லுவாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? வாய்ப்பே கிடையாது. சந்தர்ப்பவாதிகள் கரெக்டாக அவங்க பயன்படுத்திடுவாங்க, அவ்வளவுதான். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாரா சட்டமன்ற தேர்தல் வரும்போது அந்த தேர்தலில் வந்து கண்டிப்பாக edappadipalanisamy போய் திமுக கூட கூட்டணி தான் வைக்கணும். அதான் சூழ்நிலை வரும். அது கண்டிப்பாக வரும். நான் அதை எதிர்பார்க்கேன், கண்டிப்பாக வரும். அங்கே வேற சில சூழ்நிலைகள் மாறும்னு நினைக்கிறேன். அதில் மாறும்போது கண்டிப்பாக அப்படி வரும். இதில் கூடுதலாக இன்னொரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்குங்கிறது ஒரு அந்த அணிக்கு வந்து ஓட்டு ஒரு இருபத்தி நாலாயிரம் ஓட்டு, இவ்வளவு பணம் அள்ளி வீசி இதெல்லாம் செய்த பிறகும் கூட ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் ரேஞ்சை கொடுத்த பிறகு கூட அப்பம் கூட அசைஞ்சு கொடுக்காம ஒரு இருபத்தி நாலாயிரம் பேர் இந்த பக்கம் இந்த பாராளுமன்ற தேர்தல் தேர்தலுக்கும் இதுக்கும் இடையில இவ்வளவு தூரம் மாற்றம் வந்து இங்கே வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம்தான். ஒரு நல்ல ஆரோக்கியமான அது ஓட்டு தான். அதையும் தாண்டி வந்து இன்னமும் வந்து திமுகவுக்கு ஓட்டு போட்டதுல நிறைய பேர் வந்து ரூபாய்க்காக வேண்டி ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க வந்து எந்த இதுவுமே பக்கத்துல விற்கிற கள்ளக்குறிச்சியில தான் வந்து கள்ளச்சாராய இதனால வந்து நிறைய பெண்கள் தாலி அறுத்திருக்காங்க. ஆனாலும் கூட இந்த அரசாங்கத்துக்கு மேல நீ ரூபாயை தா, எவன் கொள்ளையடிச்ச சம்பளம் உங்க நீங்க என்ன சம்பா உழைச்சி சம்பாதிச்சதா கொள்ளையடிச்சதானே, அதை தாரதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை தாருங்கன்னு சொல்லி வாங்கினது இந்த மக்கள் தான். அப்புறம் அதுக்கு விசுவாசமா போய் ஓட்டம் போட்டிருக்காங்க.
திமுகவுக்கு விசுவாசமா ஓட்டும் போட்டிருக்காங்க. ரூபாய் வாங்கிட்டோமே அதனால ஓட்டு போடுவோங்கிற மாதிரி போய் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்புறம் உங்க தாலியை அறுக்கிறதே அவங்க தான் அப்படிங்கிறத உங்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்னு நமக்கு தெரியல. ஒரு அது ஒரு வித்தியாசமான ஒரு இதாக இருக்குது. பணத்தின் மூலமாக நாங்கள் எல்லாம் பண்ணலான்னா அம்பானி அதே அதானியும் தான் அடுத்த நம்ம பிரதமராக வர முடியும். பணத்தின் மூலமாக மட்டுமே தான் நம்ம தமிழகத்தில் வந்து ஆட்சி அமைக்க முடியும்னா சன் குரூப் மட்டும்தான் நம்ம தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க முடியும். C G square Sun group இவங்க வந்து வருஷத்துக்கு வந்து இப்போ வரக்கூடிய ப சட்டமன்ற தேர்தல் வரும்போது ஒரு தொகுதிக்கு ஒரு முப்பதாயிரம் கோடி நாற்பது கோடி, இப்போ இந்த தொகுதியில் இரநூத்தம்பது கோடி செலவழிச்சதாக ஒரு கணக்கு சொல்கிறாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாயை வந்து திமுக செலவு பண்ணியிருக்கு அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க. இதே மாதிரி ஏவா வேலு இப்படிலாம் பணம் வச்சிருக்கவங்க எல்லாம் இந்த பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சு வச்சிருக்க பணத்தில் ஒரு பகுதியை அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அது நல்ல ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுக்கிற இது மீண்டும் காமராஜர் ஆட்சி வேணும் வேணும்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். காமராஜர் வே ஆட்சி வேணும்னா நீங்கள் காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டீங்கன்னா எங்கே காமராஜர் ஆட்சி வரும்? ஒரு இடைத்தேர்தலில் கூட காசை வாங்க காசை நீங்கள் வாங்கினது தப்பு. ஒருவேளை அப்படி வாங்கினா கூட அதுக்கு ஏன் விசுவாசமாக ஓட்டு போட்டீங்க? மாற்றி போட்டிருந்தா இப்போ அவங்க அடங்கியிருப்பாங்க. நீங்கள் அடங்க வச்சீங்களா? வைக்கல. அப்போ குறைய நம்ம மேலே வச்சுட்டு அப்புறம் மோடி ஏன் செய்யலாம்? மோடி எப்படி செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. சரி இருக்கட்டும். இதில் இன்னொரு புள்ளி தகவல் வந்து என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி அது திமுகவினுடைய பி டீம்ங்கிறதான் என்னுடைய இது. அது இது வரைக்கும் அப்படி தான். கட எதிர்காலத்தில் அது என்ன நிலைப்பாடு இருக்குது அதை பொறுத்து நம்ம பேசுவோம். விக்கிரவாண்டி தொகுதியில் அவங்க நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. முதலாவது வேட்பாளர் நிப்பாட்டினது ச தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து அதிமுக நிலைப்பாடு என்னன்னு தெரியாது, தேமுதிக நிலைப்பாடு என்னன்னு தெரியாது. இல்லை தேமுதிகவுக்கு வேற அதில் ஓட்டு உண்டு அந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும். சரி இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில் நின்று தானே வாங்கினாங்க. அதனால அந்த புள்ளி வரத்தில் அது சேர்ந்தான் வந்திருக்கு. அது இருக்கட்டும். அது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து என்ன நிலைப்பாடு அப்படின்னா, திமுகவுக்கு நல்லது செய்யணுங்கிற நோக்கத்துல தான் திமுகவுக்கு எதிரான ஓட்டை பிரிக்கிற இதில் இப்போ பத்தாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்கல்ல, அந்த பத்தாயிரம் ஓட்டும் வந்து திமுகவுக்கு எதிரான ஓட்டு தானே. இவங்க நிற்காம இருந்திருந்தா அந்த ஓட்டு அவ்வளவுமே வந்து பாமகவுக்கு போய் விழுந்திருக்கும். கண்டிப்பாக பாமக தான் விழுந்திருக்கும். அப்போ பாமகவுக்கு அந்த ஓட்டு விழுந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து திமுகவுக்கு ஒரு எதிரான இது. இப்போ இந்த ஓட்டு இவ்வளோ வித்தியாசம் இருந்ததுனால பிரச்சனை இல்லை. ஆனால் அதுவே ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் எட்டாயிரம் ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வந்திருக்குன்னு சொன்னால் அதில் நாம் தமிழர் ஓட்டு முக்கியமான ஒரு பங்களிப்பாக இருக்கும். திமுகவை வெற்றி பெற வைக்கிறதுல முக்கிய பங்காற்றி இருக்கும். அதுதான் அவங்களுடைய டார்கெட்டாக தான். ஒருவேளை அப்படி ஒரு சிக்கல் வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் இது காப்பாற்றும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவர் அதனுடைய பி டீம் பி டீம் நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா அது ஒரு ஒரு அதாவது சாதாரண ஒருத்தனுக்கு ஒரு சாமானியனுக்கு அழகாக புரியும். யாருமே இல்லை, ரெண்டே ரெண்டு தான் நிற்கிறாங்க, இடையில இவர் நிற்கிறாரு. இவர் வந்து நிற்கலைன்னா வாபஸ் வாங்கிட்டாருன்னா என்ன ஆகும்? திமுகவுக்கு எதிரான ஓட்டு பாமகவுக்கு போகும், அவ்வளோதான். ஆனால் பாமகவுக்கு எதிரான ஓட்டை இவர் வாங்கலை, ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டை தான் இவர் வாங்கியிருக்காரு. அப்படி தானே வரோம். ஆளுங்கட்சி அதுக்கு மேலே உள்ள அதிருப்தியில் எதிராக போகக்கூடியவன் எங்கே போவான்? ஒரே ஒரு ஆள் தான் நிற்காங்கன்னா அதுக்கு போட்டு தள்ளிடுவான். அப்போ வந்து இரட்டை இருமுனை போட்டியாக மாறி இருக்கும். அப்போ அதை இவர் பண்ணியிருந்தார். அப்புறம் இதில் வந்து ஒரு க ஒரு கருத்தை நம்ம பார்க்கணும். எப்படின்னா, பல இடங்களில் நான் ஒரு புள்ளி உரம் சொல்லிகிட்டே வந்திருப்பேன். எட்டு புள்ளி ஒரு சதவீதம் ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிது. அது வந்து அது வந்து அவங்களுக்கு ஒரு நாலு சதவீதம் ஓட்டு தான் அவங்களுக்கு உண்டு.
விஜய் வந்து அந்த எலெக்ஷனுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடிகர் விஜய் வந்து ஒரு ஒரு குறியீடு வச்சார், மைக்கு குறியீடை வச்சார். அது வந்து seeman கட்சியினுடைய சிம்பிளை தூக்கி கொண்டு வச்சார். அவருக்கு போஸ்டர்ல வச்சு கோட்ஸே கோட் கோட் படத்துக்குனுடைய அந்த டிசைன்ல வந்து இதை ஒன்று போட்டு ஒரு போஸ்டர் அப்போ ரிலீஸ் பண்ணி அதுக்கு அதுக்காக வேண்டியே ரெடி பண்ணி அனுப்புனாங்க. போட்டாங்க, போட்டு பரப்பி விட்டாங்க எல்லாத்துக்கும் எல்லா இடமும் அந்த விஜய் ரசிகர்களுக்கு அது கரெக்டாக போய் ரீச் ஆயிட்டு. அதனால விஜய் ரசிகர்கள் ஓட்டு போட்டதுல தான் என்ன சீமானுக்கு வந்து எட்டு புள்ளி ஒரு சதவீதம் அளவுக்கு ஓட்டு கிடைச்சது. இல்லைன்னா அவங்களுக்கு ஒரிஜினல் ஓட்டு வந்து கண்டிப்பாக ஒரு நாலு சதவீதத்துலேருந்து அஞ்சுக்குள்ளே தான் இருக்குங்கிறத பல இடங்கள்ல நான் சொல்லிட்டு வந்தேன். இப்போ விக்கிரவாண்டியில் வாங்கினது அண்ணன் அஞ்சு ஓட்டு அஞ்சு சதவீதம் ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. அப்போ அஞ்சு சதவீதம் ஓட்டு தான் அவங்களுக்கு. அது ஒரு அதுவே போராடி தான் அந்த மாதிரி ஒரு மூன்றாவது இது அது இல்லை இதெல்லாம் கடைசி நேரத்துக்கு ட்ராமாலாம் வேற போட்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பண்ணின பிறகு தான் அஞ்சு சதவீதம் ஓட்டு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சம் டெபாசிட் இழந்ததுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அது டெபாசிட் இழங்குங்கிறது இழப்பாங்க அப்படிங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதை ஒரு பெரிய விவாதத்துக்கு நான் நான் அதை ஒரு விவாத பொருளாக பார்க்கல. ஆனால் அவங்க வாங்கின ஓட்டு சதவீதத்தை நான் பார்க்குறேன். அஞ்சு சதவீதம் ஓட்டுங்கிறது இதுதான் உண்மையான ஓட்டாக இருக்கும். நாலுலேருந்து அஞ்சு சதவீதத்துக்குள்ளதான் இப்போதைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு வங்கி இருக்குங்கிறத நாம் இந்த இடத்துல கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், கொஞ்சம் யோசிக்கணும். அதுதான் தமிழ்நாடு முழுக்க கிடச்சி எட்டு கிடச்சி எட்டு கிடச்சுன்னு சொன்னால விஜயனுடைய ரசிகர்கள் போட்ட ஓட்டில் தான் அது வந்திருக்கு. ஒருவேளை வருங்காலத்தில் விஜய் இவரும் சேர்ந்து கூட்டணி வச்சா கூட நான் இப்போ சொல்லக்கூடிய கணக்குப்படி எட்டுலேருந்து வேணா கூட ஒரு ரெண்டு சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஆட்சி பிடிக்க எம்எல்ஏ பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு வராது. பத்து சதவீதம் அளவுக்கு ஓட்டு கிடைக்கிறதுக்கு அந்த அணி ரெண்டு அமைக்கிறாங்களான்னு தெரியல, அமைச்சா அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். மொத்தத்தில் வந்து நாம் தமிழர் சீமானுக்கு வந்து ஐந்து சதவீதம் தான் ஓட்டு வங்கி இருக்குங்கிறத நம்ம இந்த விக்கிரவாண்டி தேர்தல் முடிவு மூலமாக நம்ம வந்து அதை புரிஞ்சுக்க முடிகிறது. ஆனால் ஒன்று, பாஜக மட்டும்தான் வந்து வளர்ச்சி பாதையில் இருக்குங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். இப்போ கூட இருபதாயிரம் ஓட்டு வந்திருக்குன்னா அது அந்த அணியினால அந்த ஏழி வந்திருக்குங்கிறத நம்ம இவ்வளவு சூழ்நிலையிலும் வந்திருக்குங்க புரிஞ்சுக்கலாம். பாராளுமன்ற தேர்தல் ஓட்டு எண்ணி இதை பார்த்தீங்கன்னா பாஜகவும் மட்டும் தனியாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் பதினொன்றரை சதவீதம் ஓட்டு வந்திருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அது எவ்வளோ வந்து ரெண்டு புள்ளி ஆறில் தான் இருந்துச்சு. இப்போ ரெண்டு புள்ளி ஆறு சதவீதத்துலேருந்து பதினொன்றரை சதவீதம் ஓட்டாக அது வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னா பாஜக மட்டும்தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. seeman கட்சியிலேருந்து வேற எல்லா கட்சியுமே திமுக, அண்ணா திமுக, விசிக அப்படின்னு சொல்லி எல்லா கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் எல்லாமே ஓட்டை இழந்திருக்கு. பாஜக மட்டுமே மேலே ஏறி இருக்குங்கிறதா அப்போ நம்ம சொல்லிட்டு இருந்தோம். seeman வந்து அது எட்டு ஒன்று எட்டு புள்ளி ஒரு சதவீதம் எட்டு சதவீதத்துக்கு மேலே வாங்கிட்டாரெல்லாம் வாங்கிட்டாருன்னு சில பேர் கருத்து சொன்னாங்க. வாங்கினது வந்து விஜயனுடைய ஓட்டுன்னு நான் சொன்னேன். இருந்தாலும் சில பேர் அதை வித விவாதம் ஏற்றுக்க மாதிரி தெரியல. இப்போ அவர் வாங்கின ஓட்டில் அது தெளிவாக புரிஞ்சு போச்சுது. அவருக்கு ஒரு நாலரை நாலு சதவீதம் நாலரை சதவீதம் ஓட்டு தான் ஆவரேஜாக தமிழ்நாடு அளவில் இனிமே தனியாக நின்னார்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இப்போ அப்பட்டமாக தெரிஞ்சு போச்சு. பாஜக மட்டும் ஏறுமுகத்தில் இருக்குது. அந்த அணி வந்து இனிமே வருங்காலத்தில் இன்னும் நிறைய செயல் திட்டங்களை வந்து திரு annamalai ஐபிஎஸ் வந்து பண்ண பண்ணுவாருங்கிற எதிர்பார்ப்பு. எல்லாம் கண்டிப்பாக நிறைய விஷயங்களை செய்ய போகிறாங்களாம். அப்படி செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக இருபத்தி நாலு தேர்தலில் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். annamalai வந்து தமிழகத்தில் முதலமைச்சராக வரக்கூடிய சூழ்நிலையை நோக்கி அது அமையும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக தமிழகத்தில் பாஜ ஒரு மீண்டும் ஒரு காமராஜர் ஆட்சி அமையும். அது திரு annamalai ஐபிஎஸ் மூலமாக அமையும். அநேகமாக கூட்டணி ஆட்சியாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.